தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள்.
ஜூன் 2 முதல் ஹஜ் அனுமதி இல்லாமல் மெக்காவிற்குள் நுழைந்தால் அபராதம். ஜிபெக்ஸ் நிறுவனத்திற்கு நிதி உதவி வழங்கவுள்ள பெட்ரோமின் போட்டான். சவுதி அரேபியாவில் வசந்த காலத்தின் இறுதியில் அல் அக்ஸா பகுதி அதிகபட்ச வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. பயணிகளுக்கான சேவைகளை மேம்படுத்த ரியாத் ஏர் சவுதி சுற்றுலா ஆணையம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. சவுதி அரேபியாவில் சுற்றுலா தொழில் பயிற்சிக்கான மையமாக அல்வுலா அகாடமி அமைக்கப்பட்டுள்ளது. விரிவான செய்திகள். துல்கத்தா 25 1445 முதல் துல்ஹிஜா 14 வரை ஹஜ் அனுமதியின்றி மக்காவிற்குள் நுழைபவருக்கு 10,000 ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. மெக்கா, சென்ட்ரல் ஹரம் பகுதி, மினா, அராபத் மற்றும் முஸ்தலிஃபா புனித தலங்கள், ஹரமைன் ரயில் நிலையம், பாதுகாப்பு கட்டுப்பாட்டு மையங்கள், ஹஜ் குழு மையங்களில் ஹஜ் அனுமதியின்றி பிடிபடுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். ஹஜ் அனுமதியின்றி பிடிப்பட்ட சவுதி குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உட்பட மீறுபவர்களுக்கு 10,000 அபராதம் விதிக்கப்படும். மேலும் வெளிநாட்டவர்கள் தங்கள் நாட்டுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் மற்றும் சட்டத்தால் குறிப்பிடப்பட்ட காலத்திற்கு மீண்டும் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படும். மீண்டும் மீண்டும் மீறினால் அபராதம் இரட்டிப்பாக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. விதிமுறைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை மீறுபவர்களுக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக 50,000 ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சகம் முன்பு கூறியது. போக்குவரத்து விதிகளை மீறுவோரின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அபராதம் அதிகரிக்கப்படும். மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 911 மற்றும் சவுதி அரேபியாவின் பிற பகுதிகளில் 999 என்ற எண்ணை அழைப்பதன் மூலம் மீறுபவர்கள் குறித்து புகார் தெரிவிக்குமாறு அமைச்சகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. பெட்ரோமின் போட்டான் மே 7 முதல் மே 9 வரை நடைபெறும் ஜித்தா சர்வதேச கட்டிடம் மற்றும் உள்துறை கண்காட்சியில் அதன் ஸ்பான்சர்ஷிப் மற்றும் செயலில் பங்கேற்பதாக அறிவித்தது. ஜிபெக்ஸ் உள்ளூர் மற்றும் சர்வதேச நிறுவனங்களுக்கான சவுதி அரேபியாவில் கட்டுமான மற்றும் வணிக சந்தையின் பரிணாமத்தை பிரதிபலிக்கிறது. மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் நம்பகத்தன்மைக்கு பெயர் பெற்ற போட்டான் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பிரபலமான வணிக வாகன உற்பத்தியாளராகும். பெட்ரோமின் கார்ப்பரேஷன் சவுதி அரேபியாவில் போட்டான் வாகனங்களின் அங்கீகரிக்கப்பட்ட விநியோகஸ்தராகும். கண்காட்சியில் கட்டுமான துறையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்ட அவ்மான் தொடர் ட்ரக்குகளை போட்டான் காட்சிப்படுத்துகிறது. பெட்ரோமின் போட்டானின் வணிக வாகனங்களின் நிர்வாக இயக்குநர் மார்க் டேம்ஸ் உயர்தர வணிக போக்குவரத்து தீர்வுகளை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கும். தொழில்நுட்ப ரீதியாக வலுவான மற்றும் நம்பகமான வாகனங்களை வணிகங்களுக்கு வழங்குவதற்கான நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை பற்றி பெருமிதம் கொள்வதாக கூறினார்.
சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் வசந்த காலம் முடிவடைந்து கோடை காலம் தொடங்கியுள்ள நிலையில் வெப்பநிலை உயரத் தொடங்கியுள்ளது. தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கைப்படி செவ்வாயன்று கிழக்கு மாகாணத்தில் உள்ள அல் அஹ்சாவில் அதிகபட்சமாக 41 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் அல் சவுதாவில் 21 டிகிரி செல்சியஸ் குறைந்த வெப்பநிலையும் பதிவாகியுள்ளது. 39 டிகிரி செல்சியசுடன் மெக்கா, ஷரூரா, அல்சமான், அல்தஹனா பாலைவனம் மற்றும் ரவுதத் அல் தன்ஹாட் ஆகிய பகுதிகள் இரண்டாவது அதிகபட்ச வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. NCM அறிக்கை கிழக்கு மாகாணம், ரியாத், நஜ்ரான், ஜசான் மற்றும் ஆசிர் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று கணித்துள்ளது. அல்ஜூஃப் வடக்கு எல்லைப் பகுதி மற்றும் மதினாவின் சில பகுதிகளில் தூசி நிறைந்த காற்று தொடரும். மேலும் இது மெக்காவின் சில பகுதிகளுக்கும் பரவும் என்று NCM அறிக்கை தெரிவித்துள்ளது. பொது முதலீட்டு நிதியத்திற்கு சொந்தமான ரியாத் ஏர் மற்றும் சவுதி சுற்றுலா ஆணையம் துபாயின் அரேபிய பயண சந்தைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. 2030ஆம் ஆண்டுக்குள் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பயணத்தை எளிதாக்குவதையும் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படும் சேவையின் அளவை மேம்படுத்துவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளது. பார்வையாளர்களுக்கு சிறந்த சேவைகள் மற்றும் அனுபவங்களை வழங்க ரியாத் ஏர் போன்ற முக்கிய நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பதன் முக்கியத்துவத்தை சவுதி சுற்றுலா ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஃபஹத் ஹமிடாடின் வலியுறுத்தினார். தற்போது 180க்கும் மேற்பட்ட இடங்களுடன் சவுதி அரேபியா இணைக்கப்பட்டுள்ளது. வருடாந்திர பயணிகள் போக்குவரத்தை 2030ற்குள் 330 மில்லியனாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக ஹமிடாடின் எடுத்துரைத்தார். கூட்டாண்மை புதிய வழிகள் மற்றும் இடங்கள், கூட்டு சந்தைப்படுத்துதல் நடவடிக்கைகள், ஸ்பான்சர்ஷிப் வாய்ப்புகள், ரோட் ஷோக்கள் மற்றும் சர்வதேச நிகழ்வுகளில் இருப்பு, சந்தை மற்றும் ஸ்டாக்குக்கான அணுகல், சுற்றுலா மேம்பாடு மற்றும் வடிவமைப்பில் ஒத்துழைப்பு ஆகியவற்றில் கூட்டாண்மை கவனம் செலுத்தும். மிக முக்கியமான பிராந்திய சுற்றுலா மன்றங்களில் ஒன்றாக கருதப்படும் மே 6 முதல் 9 வரை துபாயில் நடைபெறும் அரேபிய பயண சந்தை கண்காட்சியில் STA பங்கேற்கும். கண்காட்சியில் சவுதி சுற்றுலா அமைப்பு ஹோட்டல்கள், விமான நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா நடத்துபவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. அல்வுலாவுக்கான ராயல் கமிஷன் கடந்த செவ்வாயன்று அல்வுலா அகாடமியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இது சுற்றுலாத்துறையில் தொழில் பயிற்சியில் சிறந்து விளங்குவதற்கு உள்ளூர் முழுவதும் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. விருந்தோம்பல் பயிற்சிக்கான அகாடமியின் உலகளாவிய பங்காளியாக ஹோட்டல் ஸ்கூல் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் முதல் குழு மாணவர்களுக்கான தொடக்க டிஜிட்டல் பயிற்சி திட்டத்துடன் கூட்டாண்மை ஜூலை முதல் தொடங்கும். சவுதி அதிகாரிகள் அரேபிய தீபகற்பத்தின் வடமேற்கில் உள்ள பழங்கால சோலையான வரலாற்று சிறப்புமிக்க அல்வுலாவை 7000 ஆண்டுகளுக்கு மேலான பல நாகரிகங்களை உள்ளடக்கிய ஒரு உலகளாவிய சுற்றுலா தலமாக கவனமாக உருவாக்கி வருகின்றனர். அல்வுலா அகாடமி போன்ற கற்றல் மையங்கள் வேலைவாய்ப்பை உருவாக்குவதிலும் பார்வையாளர் அனுபவங்களில் சர்வதேச தரத்திற்கு சிறந்து விளங்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது என கமிஷனின் தலைமை சுற்றுலா அதிகாரி பிலிப் ஜோன்ஸ் கூறினார். வெளியீட்டு விழாவில் விருந்தினர்களாக ஐநா உலக சுற்றுலா அமைப்பில் ஐநா பொதுச் செயலாளரின் சிறப்பு ஆலோசகர் அனிட்டா மெண்டிரேட்டா கலந்து கொண்டு அல்வுலாவின் வளர்ச்சிக்கான திறவுகோல் நம்பகத்தன்மையை ஏற்றுக்கொள்வது மற்றும் சமூக ஈடுபாட்டிற்கு முன்னுரிமை அளிப்பதில் உள்ளது என்று கூறினார். அல்வுலா அகாடமியின் உலகளாவிய பங்குதாரராக ஹோட்டல் ஸ்கூல் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் படிப்புகள், பதிவு நடைமுறைகள் மற்றும் மாணவர் தேர்வு அளவுகோல்கள் பற்றிய கூடுதல் தகவல்கள் விரைவில் கிடைக்கும் என்றும் ஆணையம் குறிப்பிட்டது.
அல்வுலா சவுதி மற்றும் அதன் பகுதிகளில் தொழில் பயிற்சியில் சிறந்து விளங்கும் குழுவை ஆதரிப்பதற்கு உறுதி பூண்டுள்ளது என ஹோட்டல் ஸ்கூலின் செயல் இயக்குநர் அட்னன் சவாதி கூறினார். அல்வுலா பல்வேறு பாராட்டுகளை பெற்று சுற்றுலா வளர்ச்சி மற்றும் உள்ளூர் திறன்களை மேம்படுத்துவதில் வெற்றியின் அடையாளமாக விவரிக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் 2023ஆம் ஆண்டில் மட்டும் 2,63,000 பார்வையாளர்களை ஈர்த்தது என்றும் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 26 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 7 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 47 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 300 ரூபாய் 28 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 266 ரியால்கள், ஒரு பவுன் 2128 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6625 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 53,000 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.